8 வயசு கீழே உள்ளவங்க, இதயம் பலவீனமானவங்க, பிரெக்னென்ட் லேடிஸ் இந்த ஃபைட்டை பார்க்காதீங்க.
கடைக்கு வந்திருக்க, எதுக்குடா அவ்வளவு கிளாமரா வந்திருக்க? மூடிக்கிட்டு வர்றா, ஜிப்ப போடுறா.
ஏய், இதான்டா இப்ப ஃபேஷனு.
அது ஒண்ணும் இல்லண்ணா, அது நல்லா தான் இருப்பான். அது கொஞ்ச நாளா.
இருக்குமோ ஒருவேளை, இருக்குமோ, இருக்குமோ ஒருவேளை, இருக்குமோ?
இருக்குமான்னு என்னால் கூட கன்ஃபார்ம் பண்ண முடியாது. ஏன்னா எனக்கே கொஞ்சம் குழப்பமாக தான் இருக்குது. ஃபேஸை பார்க்கும்போது ஏஐ மாதிரி தான் இருக்குது, ஆனால் பாடியை பார்க்கும்போது ஒரிஜினல் மாதிரி தான் இருக்குது. ஆனால் நீங்கள் போட்டு இதை குழப்பிக்கிட வேண்டாம். இது வந்து 100% ஏஐ தான்.
April fool.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க.
எல்லாம் நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு. ஐயோ அது பயங்கரமா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கும்.
இந்த பாட்டுக்கான ரீல்ஸ் நான் நிறைய டிக்டாக்ல பார்த்துருக்கேன். பார்க்கும்போது நல்லாயிருக்கும் டான்ஸை. ஆனால் இவ ஆடும்போது மட்டும் நல்லா இருக்குன்னு சொல்லவே முடியல. ஏன்னா இவளுக்கு ஏதோ ஒன்று மிஸ் ஆகுது டான்ஸ் ஆடும்போது.
அதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வர மாட்டே.
எதுக்கு சரிப்பட்டு வர மாட்டேன்? நீங்க சொல்லுங்க தாச்சி. என்னை பார்த்தா பாவமா இல்லையா?
சொன்னா கேளு, நீ அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டே.
Bad inspector and the rowdy both blind basketball in my life. அதுக்காகத்தான் நான் அழுதுகிட்டு இருக்கேன்.
ஆயிடுத்து டைவோர்ஸ் தான்.
யாருக்கு?
யாருக்கோ?
யாருக்கெல்லாம் கிடையாது, எனக்கு ஆகணும்.
திருமண வாழ்க்கை டோட்டல் வேஸ்ட்.
நல்லா இருக்கிறியாண்ணா? நான் நல்லா இல்லை.
எனக்கு என்னமோ எக்ஸ் வந்து கால் பண்ணி வர சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன். அதான் ஆண்டி வந்து பேக்கெல்லாம் பேக் பண்ணிட்டு கிளம்புறாங்க.
வந்து கால் பண்ணி வர சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன். அதான் ஆண்டி வந்து பேக்கெல்லாம் பேக் பண்ணிட்டு கிளம்புறாங்க.
லாஸ்டா எப்போ அது இருக்கும்டா, போன வருஷம் வாங்கினது. லாஸ்டா கேரட்.
தப்பெல்லாம் தப்பே இல்லை, சரியெல்லாம் சரியே இல்லை. தப்பை நீ சரியாய் செய்தால் தப்பு இல்லை, தப்பு இல்லை.
அதை ஏன்டா ஞாபகப்படுத்துறீங்க?
பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை, அதனால அதுக்கு வெக்க விட்டு போகல. இருக்காதுங்களா?
யார் இந்த குடும்ப குத்துவிளக்குன்னு தெரியலையே. ரீசெண்டாக ரொம்ப ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. ஆனால் இதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நான் இவ்வளோ பார்த்தது கூட இல்லை. ஆனால் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கே. பெரிய லெஜெண்டாக தான் இருப்பானுங்க போல் நம்மளோடைய.
இப்படி மங்களகரமா இருந்துக்கிட்டு மட்டமா நடந்துக்கிறியே, உனக்கெல்லாம் வெக்கமா இல்லையாடா?
மூஞ்சி மட்டும் தான் வேலை செய்து மத்ததெல்லாம் அப்படியே இருக்கு. மங்கை கூந்தல் மலர்கள் எதற்கு, கட்டில் மேலே நசுங்கத்தான் தீபங்கள்.
நல்லா தாண்டா இருக்குது, குறை சொல்ல ஒன்றுமே இல்லை. நம்ம எப்பவும் குடும்ப குத்து வழக்கை நம்ம எப்பவும் மதிக்கணும். அதனால் இந்த பொண்ணை ட்ரோல் பண்ணுற அளவுக்கு இங்கே ஒன்றுமும் இல்லை.
லவ் பண்றேன்னு தெரியாம தான் இத்தனை நாள் பின்னாடி சுத்தினியாக்கும்.
அவசர குணம் முடிச்ச சிங்கமா இல்ல?
சோ கேட்க கூடாது.
அம்மா
எல்லாம் ஒரு கூட்டு நம்பிக்கை தான்.
உன் நம்பிக்கை ஒண்ணும் வீண் போகல.
எனக்கா?
உனக்கு தான்.
ஐயோ ஐயோ, நான் என்ன செய்வேன்? யார்கிட்ட போய் சொல்லுவேன்? ராமா ஐயா, அப்படி ஈஸ்வரா.
இந்த ரீல்ஸ் வீடியோவை ஹேண்டியை ரெண்டு விதமாக பார்க்குறவங்க கண்டிப்பாக இருப்பாங்க. ஒன்று தலையை மட்டும் பார்க்குற குரூப்பு, இன்னொன்று தலையை மட்டும் மறைச்சிட்டு மீதி எல்லாத்தையும் பார்க்குற குரூப்பு. கண்டிப்பாக இந்த வீடியோக்குள்ளேயும் இருப்பாங்க. நான் யாரை சொல்கிறேன்னு உங்களுக்கும் தெரியும்.
ஏன் இப்போ உனக்கு எங்க வலிக்குது? நம்ம வேலையை பார்க்க வேண்டியதானே?
என்ன சொல்ல ஏது சொல்ல, கண்ணோடு கண் பேச வார்த்தை இல்லை.
இப்போ ட்விட்டரை எதுக்கு சத்தியம் பண்ணுங்க எல்லாரும், எதுக்கு ட்விட்டரை யூஸ் பண்றீங்க? எதுக்கு யூஸ் பண்ணாலும் இதுக்கு தானே யூஸ் பண்றீங்களா இல்லையா? அது தெரிஞ்சானே எலான் மஸ்க் தான் எக்ஸ்ன்னு மாத்தி வச்சிருக்கேன்.
எனக்கு இருக்கிற ஒரே ஒரு டவுட் என்னென்னா, இவங்க புது புது ட்ரெஸ்ஸாக மாற்றுறாங்க கேமரா முன்னாடி வந்து. சரி மாற்றிட்டு ரீல்ஸ் போட்டு போங்க, அதெல்லாம் நாங்கள் கண்டுக்கல. சரி இந்த ட்ரெஸ்லாம் மாற்றுறீங்களே, ஏதாட்டும் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயில போக முடியல. ஏன்னா ட்ரெஸ்ஸை புது புது ட்ரெஸ்ஸாக மாற்றுறாங்க தவிர ஏதாட்டும் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போன மாதிரியே தெரில.
அவன் கிடக்குறான். இது நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு. அப்படியே போடு, அப்படியே வா, அப்படியே வா, எக்கிக்கிட்டே வா.
இந்த வீடியோ பாக்குற பாதி பேர் இன்ஸ்டாலே குடும்பம் நடத்திய நீங்கெல்லாம் கையை பார்த்தா இது யார் கையன்னு கரெக்டா சொல்லிருக்கீங்க. அதனால இவங்க பேக்கை பார்த்துட்டு யாருன்னு கரெக்டா சொல்லிருங்க பாப்போம். அப்படி சொல்லிட்டா நீங்க தாண்டா உண்மையான லெஜெண்ட்.
போதும், நிறுத்திக்கிறோம். இதோட பூராத்தையும் நிறுத்திக்கிறோம்.
முடியாது.
யாரு
இவ வந்து காத்து கருப்பு கூட சேர்ந்து ரீல்ஸ் பண்ணுவா. அப்போ கூட ஏதோ பார்க்குற மாதிரி இருந்துச்சு. ஆனால் எப்போ அந்த பீரோ கான்செப்ட் உள்ளே கொண்டு வந்தாலோ அதுக்கப்புறம் இவ வீடியோ பார்த்தாலே
இவனுங்கள மாதிரி ஆளுங்க இவனுங்களெல்லாம் பார்த்தாலே
விரட்டி விரட்டி வெளுக்க தோணுது, வந்து விரட்டி விரட்டி வெளுக்க தோணுது.
ஆடி முடியாம
ஏ ஆண்டி நாயே குடும்பம் இல்ல, உன் புருஷன் அவனை தேட மாட்டானா? இங்க வந்து இவனோட ஆடிக்கிட்டு
ஐயோ டேய், அவன் தான்டா இன்னைக்கு பெரிய வேலை பார்த்து விட்டு போயிட்டான்.
நீ தான் டவுனுக்குள்ள.
நான் உன்னை விரும்பல, உன் மேல ஆசைப்படல, நீ அழகா இருக்க நினைக்கல. ஆனா இதெல்லாம் நடந்துமோன்னு பயமா இருக்கு. யோசிச்சு சொல்லு.
நான் வந்து இந்த ஆண்டியை கொஞ்சம் குறைச்சி எடை போட்டேன். ஏன்னா நைட்டியோட பார்க்கும்போது ஆண்டி அப்படி என்ன பண்ணுவாங்கன்னு நினச்சா சேரியில் பார்க்கும்போது வெறித்தனமாக இருக்காங்க. உண்மையாகவே அழகாக தான் இருக்காங்க. நம்ம ஆண்டி வெறியன்ஸால் ஒரு கொண்டாடப்பட வேண்டிய ஒரு வீடியோனா இது இந்த வீடியோ தான்.
நாங்க வர்றோம்ப்பா. எவ்வளவு பிட்டுகளை தாப்பா அந்த காதுல தாங்க. வாங்க, எம்புட்டு போய் லேசா புழுங்கினாவே கண்டுபிடிச்சிடறாங்களே.
வந்து விட்டால் வசந்த சேனை. ஒரு பொய்யாவது சொல் கண்ணே.
சார் வடகரி வடகரியாலும் தொடகரியாலும் போலாகுது. என்ன அது?
முடியல மச்சி, நான் செத்துறேன்டா.
போயிட்டா நீ ஆசைப்பட்டது.
நம்ம குட்டி தொப்பையோட ஃபேன்ஸ் சார்பாக நான் குட்டி தொப்பை கிட்ட கேட்குறது ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். நீங்கள் dance ஆடுங்க, ஆனால் எடிட் பண்ணி மட்டும் போடுங்க. இப்படி எடிட் பண்ணாமல் நீங்கள் என்னெல்லாம் பண்ணுறீங்க அதெல்லாம் போடாதாங்க. ஏன்னா பாக்கிய சகிக்கலை.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.